Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா பெரியாரை துணைக்கோடல் தான் பார்க்க போறோம். அலகு ஏழுல இலக்கியம், தமிழ் அறிஞர்களுள் தமிழ் தொண்டும். இதுல நம்ம திருக்குறள்ல அதிகாரங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், aran valiyuruththal, ஈகை, அப்புறம் அருளுடைமை, இந்த அதிகாரங்கள்லாம் நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பெரியாரை துணைக்கோடல் தான் பார்க்க போறோம். இந்த அதிகாரம் எங்க இருக்குன்னா பொருட்பால்ல வந்துட்டு அரசியலுங்கிற இயல்ல பெரியாரை துணைக்கோடங்கிற அதிகாரம் இருக்குது. அறனறிந்து ஃபர்ஸ்ட் குறள், அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அதாவது என்னன்னா அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்து முதிர்ச்சியுடையோரை நட்பினை ஆராய்ந்தறிந்து ஏற்றுக்கொள்வீராக. அதாவது அறநெறியை அறிந்து, என்னன்னா அறநெறி அதெல்லாமே அறிந்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அறிவில் தெளிந்து முதிர்ச்சி அடைந்தோர் பெரியவங்கள்ட்ட நட்பினை கலந்து அதை ஆராய்ந்து எல்லாத்தையுமே வந்து ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள்ல நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். சொற்பொருள் பார்க்கலாம். மூத்தங்கிறது முதிர்ந்த, முதிர்ந்த அதாவது வயதானவங்க, முதிர்ந்த வயது முதிர்ந்தவர்கள். கேண்மை அப்படிங்கிறது நட்பு கொள்ளுதல், நட்பு கொண்டு கே ஆராய்ந்து நட்பு கொண்டுக்கோங்க அப்படிங்கிறாங்க. தேர்ந்துங்கிறது ஆய்ந்து. இலக்கண குறிப்பு, அறன் அறிந்துங்கிறது அறத்தை கூட்டல் அறிந்து, திறன் அறனறிந்து திறன் அறிந்து, அற அறத்தை அறிந்து திறனை அறிந்து, ரெண்டுமே வந்துட்டு ஐ வர்றதுனால இரண்டாம் வேற்றுமை தொகைகள். இலக்கண குறிப்புல தேர்ந்து கொளல் அப்படின்னா வினையச்சம், கொளல்னா அல் விகுதி வியங்கோள் வினைமுற்று. ரெண்டாவது குறள் பார்க்கலாம். உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மை உடையராய் போற்றி. அதாவது இப்போ நமக்கு ஒரு துன்பம் வரப்போகுது அப்படின்னா தமக்கு துன்பம் நோ போக்கி இனி வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும், அதாவது நமக்கு ஒரு துன்பம் இருக்குன்னா அந்த துன்பத்தை எப்படியாவது அதுல இருந்து மீண்டு வந்துட்டு மேலும் துன்பம் வராதவாறு முன்ன முன்னதாகவே காக்கும் தன்மை உடையவரை போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். நமக்கு ஒரு துன்பம் இருக்குன்னா அதை எப்படியாவது போக்கி மேலும் துன்பம் வராதவாறு முன்னாடியே நம்ம வந்து கொஞ்சம் காத்துக்கிட்டு தன்மையுடைய அந்த மாதிரி இருக்கிறவங்களா பார்த்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும், பெரியவங்களை நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள்ல சொல்றாங்க. உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். இந்த குறள்லையும் ஃபர்ஸ்ட் குறள்லையும் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, பெரியாரது இலக்கணத்தையும் அவரை துணையாக கொள்ளு, அவங்களோட துவை அவங்களோட துணையாக கொள்ளுங்க, அதோட தேவையும் அது அதுதான் நமக்கு தேவை அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு குறள்லையுமே நமக்கு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு குறள் என்னன்னா, பெரியார்கிட்ட இலக்க அதோட வந்து அவங்களோட துணையா கொள்ளுங்க, துணையா மேற்கொண்டுக்கோங்க, நட்பாக்கிக்கோங்க, அதை தான் இந்த ரெண்டு குறள்லையும் நமக்கு சொல்ல வராங்க. நோய்ங்கிறது இதுல துன்பம், உறாமை அப்படிங்கிறது துன்பம் வராமல், பெற்றியார பெருமை உடையார். இலக்கண குறிப்பு, உற்ற நோய்னா பெயரெச்சம், உறாமைனா செய்யுளிசை அளபெடை, பெற்றியார்னா வினையாளடையும் பெயர். குறள் மூன்று, அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அறிவறிந்த அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகளுள் எல்லாம் அரிய பேராகும். அதாவது அறிவறிந்த ஒரு பெற்று பெரியோரை, அறிவறிந்த எல்லாம் தெரிஞ்சவங்க ஒரு பெரியோரை போற்றி நம்ம உறவாக கொள்ற நம்ம உருவாக்கி கொள்றதுதான் வந்துட்டு ஒருவர் பெறக்கூடிய பெரிய பேர்களும் எல்லாம் அரிய பேராகும் அப்படிங்கிறாங்க. அதாவது எல்லாம் தெரிந்த ஒரு பெரியாரை வந்துட்டு முதிர்ந்த ஒருத்தவங்களை நம்ம போற்றி உறவாக கொள்ளுதல் வேண்டும். அதுதான் நமக்கு பெற வேண்டிய அரிய பேர்களுள்ள சிறந்த பேருது பேராகும் அப்படின்னு சொல்றாங்க. பேணி அப்படிங்கிறது போற்றி, தமர்னா உறவினர், இலக்கண குறிப்புல கொழல்னா தொழிற்பெயர். மறுபடியும் குறள் சொல்றேன். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். நாலாவது குறள், தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் வன்மை. தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நட நடத்தல்வை வலிமைகளுள் சிறந்ததாகும். அதாவது என்னன்னா, தம்மை விட ஆஹ் அதாவது நம்மை விட அறிவுல சிறந்தவங்களா இருப்பாங்க இல்லையா பெரிய, அப்படி உள்ளவங்களை உறவினரா ஏற்று அப்படி இருக்கிறதா வந்து வலிமையா இருக்கும், அதுதான் நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கு எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கு இந்த குறள்ல சொல்றாங்க. தம்மீர், தம்மீர்னா தம்மை விட பெரியோரை தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் வன்மை தன் தலை அப்படின்னு சொல்றாங்க. வன்மைங்கிறது வலிமை, ரெண்டு சுழிதான் வரும். ஒழுகுதல் அப்படிங்கிறது ஏற்று நடத்தல், தலைனா சிறப்பு.
இலக்கண குறிப்பு, வன்மை, வன்மைனா பண்பு பெயர், ஒழுகுதல்னா தொழிற்பெயர். ஐந்தாவது குறள், சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். தக்க வழிகளை ஆராய்ந்து தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்துது. மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். அதாவது தக்க வழிகளை ஆராய்ந்து ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்து. அதாவது நல்ல எல்லாமே தெரிஞ்சு அப்படி இருக்கிற அறிஞர்களை தான் வந்துட்டு உலகம் கண்ணாக கொண்டு நடத்துது. மன்னனும் அதே அத்தகைய அவங்களே அந்த மாதிரி இருக்கவங்களையே ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். யார? மன்னரை சொல்றாங்க. மன்னருமே அந்த மாதிரி இருக்கவங்க அத்தகையோரை ஆராய்ந்து நட் அந்த மாதிரி அறிஞர்களையே வந்துட்டு ஆராய்ந்து நட்பாக்கி யாரு எப்படி என்ன பார்த்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாங்க. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களையே உலகம் வந்து கண்ணாக கொண்டு நடத்துது. சோ மக்கள் மன்னனும் சோ மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். சூழ்வார் அப்படின்னா அறிவுடையார். சூழ்வார்னா அறிவுடையார். சூழ்ந்து கொளல் அப்படின்னா நட்பாக்கி கொள்ளுங்க, நட்பாக்கி கொள்ளுதல். இலக்கண குறிப்பு, சூழ்வார் அப்படின்னா வினையாளனையும் பெயர். இப்ப இந்த மூணு நாலு அஞ்சு இந்த மூணு குறளுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா நமக்கு என்னத்தை குறிக்குது அப்படின்னா பெரியாரை துணை கொள்வதன் சிறப்பை குறிக்குது. இந்த மூணு குறளுமே வந்துட்டு இந்த பெரியாரோட துணை கொள்வதோட எப்படிலாம் அந்த சிறப்பு இருக்குது, அந்த மூணு பேர் அந்த அதாவது துணை கொள்வது, அந்த பெரியாரோட நம்ம வந்து துணையா இருக்கிறோம், நட்பாக்கி கொள்ளுதோம்னா அந்த சிறப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா இந்த மூணு குறளையும் மூணு நாலு ஐந்து மூணு குறளையுமே நம்ம இப்ப பார்த்தோம். அடுத்து ஆறாவது குறள், தக்கார் இனத்தனாய் தனஒழுக வல்லன் வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில். தக்கார் இன இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில். அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்த நடக்க வல்லானுக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அறிவும் ஆற்றலும் கொண்ட ஒருவன் வந்து தன்னை சூழவும் அத்தகையோரையே கொண்டிருந்தால் பகைவரால வந்து எந்த தீங்கையும் வந்து விளைவிக்க முடியாது. அதாவது நம்ம வந்து அறிவும் ஆற்றலும் உள்ள ஒரு பெரியோரை வந்து சார்ந்து நம்ம வந்து ஒரு நட்பு கொண்டிருந்தாலோ இல்லை அவங்கள சார்ந்து அந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா பகைவரால, அதாவது பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை. அத என் பகைவரால எந்த தீங்கையும் விளைவிக்க நம் முடியாது அவங்களால அப்படிங்கறதான் சொல்ல வராங்க. ஏன்னா அறிவும் ஆற்றலும் கொண்ட ஒரு ஒருவன் வந்து தன்னை சூழமும் அவங்க வந்து சில இது அவங்களுக்கு ஒரு இது இருக்கும், இப்படி இருக்கு அப்படி இருக்கு. நம்ம வந்து ஒரு சுய புத்தி இல்லாம சம்டைம் அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ பகைவர் வந்து நம்மள வந்துட்டு இவங்களை எப்படியாவது கவுக்கணும் அப்படிங்கும் போது இப்போ நமக்கு அறிவில் ஆற்றல் உள்ளவங்க இருக்காங்க, அவங்க நமக்கு ஒண்ணு சொல்றாங்கன்னா அதை நம்ம கேட்டு நடக்கும்போது கரெக்டா இருக்கும். பகைவர் நம்மளால அந்த நேரத்துல நம்மளால எதுவும் பண்ண முடியாது, நம்ம பகைவரால நம்மளை எதுவும் பண்ண முடியாதுங்கிறது தான் இந்த குறள்ல நமக்கு சொல்ல வராங்க. தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். சொற்பொருள் தக்காருங்கிறது தகுதியுடைய பெரியோர், செற்றார்னா பகைவர், இல்னா இல்லை. இலக்கண குறிப்பு தக்கார் செற்றார்னா வினையாளனையும் பெயர். மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, இது என்னன்னா அறிவும் ஆற்றலும் உள்ள பெரியோரை வந்து நம்ம நட்பு கொண்டிருந்தால் ஒரு ஒரு அறிவும் ஆற்றலும் கொண்ட ஒருவன் வந்து தன்னை அதாவது நட்பு கொண்டிருந்தால் பகைவரால எந்த தீங்கையும் நமக்கு விளைவிக்க முடியாதுங்கிற ஒரே இந்த பொருள் மட்டும்தான் இது. ஈஸியா புரிஞ்சுக்கோங்க. இடிக்கு துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கு தகமை எவர். இடிக்கு துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கு தகை தகமை எவர். தீயவனவற்றை கண்டால் இடிந்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இல்லை. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, தீயவனவற்றை கண்டால் இடிந்து, அதாவது ஏதாவது ஒரு தப்பு நடக்கு, ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னா கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக, அந்த ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னா அதை வந்து திருத்த பெரியார் இருக்காங்க இல்லையா, பெரியோர், அவங்கள வந்து நம்ம கூட துணையாக நம்ம கிட்ட இருக்கிறாங்கன்னா சோ வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இல்லை. நம்ம நம்ம பகைவர் கிட்ட, பகைவர்னே வச்சுக்கோங்க, யாரும் வந்து இல்லை. ஒரு நம் ஏதோ ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை அதை கண்டா அதை கொஞ்சம் கடிஞ்சு பேசுறாங்க, திருத்துறாங்க அதை அப்படின்னா அதை அப்படி இருக்கிறவங்க நம்ம கூட இருக்கிறாங்க, துணையாக நம்ம கூட இருக்கிறாங்க வாழ்க்கையில அப்படின்னா ஸோ நம்ம வாழ்வை கெடுக்கிறவங்க நமக்கு எதுவுமே அப்படி யாருமே இருக்க வாய்ப்பு இருக்காது, யார் இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த குறள்ல சொல்ல வராங்க. சொற்பொருள், இடிக்கும்னா கடிந்துரைக்கும், இடிக்கும்னா கடிந்துரைக்கும், தகமைனா தன்மை. இலக்கண குறிப்பு, துணையார், துணையார்னா ஆள், துணையார் ஆழ்வார், துணையார் ஆழ்வார் ரெண்டுமே வினையாளனையும் பெயர். அடுத்து எட்டாவது குறள், இடிப்பாரே இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இந்த குறள் என்னன்னா, தன் தவறுகளை சுட்டி காட்டி கண்டிக்கக்கூடிய ஆலோசகர்கள் இல்லாத மன்னன் வெளியிலிருந்து எந்த பகையும் இல்லை என்றாலும் தன் அறியாமை மற்றும் தவறான முடிவுகளாலேயே தானாக அழிந்து போவான். என்னன்னா தன் தவறுகளை சுட்டி காட்டி கண்டிக்கக்கூடிய ஆலோசகர்கள், அதாவது இந்த மன்னருக்கு வந்துட்டு என்ன எந்த தவறு இருந்தாலும் அதை சுட்டி காட்டி கண்டிக்காத ஆலோசகர்கள் ஆலோசகர்கள் இல்லை அப்படின்னா, அந்த மன்னர்கிட்ட வந்து அந்த மாதிரி ஒரு ஆலோசகர்கள் இல்லை அப்படின்னா வெளியில இருந்து எந்த பகையும் இருக்க இல்லைன்னாலுமே தன் அறியாமை மற்றும் தவறுனால கண்டிப்பா அங்க வந்து முடிவுகளாலேயே தானாக அழிந்து போவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது சரியான ஆலோசகர்கள் அங்க, அதாவது சுட்டி காட்டவோ இல்ல கண்டிக்கக்கூடிய ஆலோசகர்கள் இல்லைன்னாலுமே மன்னன் வெளியிலிருந்து எந்த பகையும் இல்லை என்றாலும், வெளியிலேருந்து யாரும் பகைவர் இருக்க வேணும்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. தன்னை அவங்க எல்லாமே தனக்கு தெரியும், நான் எனக்கு யாரையும் நான் எங்க மாட்டேன் அந்த மாதிரிலாம் இருக்காங்களே, ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுலே அவனாவே அழிந்து போவான் அப்படிங்கிறத இந்த குறள்ல சொல்றாங்க. இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். சொற்றொ சொற்பொருள், இடிப்பாருங்கிறது கடிந்து அறிவுரை கூறும் பெரியோரை தான் சொல்றாங்க. ஏமா அப்படின்னா பாதுகாப்பு இல்லாத, பாதுகாப்பு இல்லாத மன்னன். கெடுப்பார் இலானும் கெடும். அவன் பாதுகாப்பு எதுவும் இல்லாத மன்னன் வந்துட்டு அவனாவே கெட்டு போவான், அததான் சொல்றாங்க. முதலியாருக்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பிலார் கிள்ளை நிலை. முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை. இப்ப முதலீடு இல்லாத முதலீடே இல்லாம வணிகம் பண்றாங்கன்னா அதுல ஊதியமே இருக்காது. சொல்ல போனா நம் பிசினஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண் நம்ம வந்து அது போட்டாதான் நம்ம வந்து அதுல இருந்து எடுக்க முடியும், லாபம் எடுக்க முடியும். ஸோ முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மையும் இல்லை. அந்த அந்த மாதிரி தம்மை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு பெரியோர் துணை இல்லை அப்படின்னா நிலைத்த தன்மையும் இல்லை அப்படிங்கிறத இந்த குறள்ல சொல்றாங்க.
ஓம் ஓமத்தலை அப்படின்னா துணை, துணைங்கிறது நான் இங்க முக்கியம். இல் இலக்கண குறிப்பு இல்லைன்னா குறிப்பு வினைமுற்று. இங்க ஒரு இதை முதலியாருக்கு இல்லாத வணி, அதாவது முதலீடு இல்லாத வணிகர் அப்படிங்கிற ஒரு இதை எடுத்துக்காட்டு சொல்லி நமக்கு சொல்லியிருக்கிறதுனால இது எடுத்துக்காட்டு உவமையணி. பத்தாவது குறள், பல்லார் பகை கொளலீர் பத்தடுத்து தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். பல்லார் பகை கொளலீர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது, அதாவது நல்லவங்களோட ஒரு ஒருத்தவங்களோட இப்ப ஒருத்தவங்க நல்லவங்க இருக்காங்க, அவங்களோட நட்பை கைவிடுவது எப்படின்னா பலரை பகைத்து கொள்வதற்கு பன்மடங்கு தீமை உடையதாகும். அதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு நட்பை வந்துட்டு நம்ம வந்து வேணாம் அப்படின்ட்டு நம்ம விடுறோம்னா பல நிறைய ஒரு நிறைய பேரை பகைத்து கொள்வதை விட பன்மடங்கு அது தீமை ஆகுமா. ஸோ அதை இந்த குறள் சொல்றாங்க. பல்லார் பகை கொளலிர் பத்தெடுத்து தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். சொற் சொற்பொருள் பத்தெடுத்துனா பத்து மடங்கு, பத்து மடங்கு தீமை உடையது அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு நல்ல நட்பை கைவிடுறது. இலக்கண குறிப்பு, பகை கொளல் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. இதோட பெரியார் பெரியாரை இதோட இந்த அதிகாரம் வந்து முடிஞ்சிருச்சு. பெரியாரை துணைக்கோடலுங்கிற அதிகாரம் இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.